வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. நாமக்கல்லில் சாலையோர தள்ளுவண்டி கடைக்காரர் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் இரு பெண்கள் உட்பட ஆறு பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். தொழில் போட்டி காரணமாக ஏற்பட்ட தகராறு கொலையில் முடிந்ததன் பின்னணி என்ன?
நாமக்கல்லில் பரமத்தி சாலையில் உள்ள போதுப்பட்டி பகுதியில் ஆஹா பிரியாணி கடை உள்ளது. மணிகண்டன் என்பவருக்கு சொந்தமான இந்த கடையை ஜோதி மலர் மற்றும் அவரது மகள் நிஷாஸ்ரீ, மருமகன் மௌலீஷ்குமார் ஆகியோர் கவனித்து வருகின்றனர். அந்த கடையின் அருகே காவேட்டிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீதர் சாலை ஓரமாக தள்ளுவண்டியில் இட்லி கடை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் பிரியாணி கடைக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிடுவதற்காக ஸ்ரீதர் சென்றுள்ளார். அப்போது ஹோட்டலில் இருந்த டம்ளரை எடுத்து மதுபானத்தை ஊற்றி குடிக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. அதை கவனித்த ஜோதிமலர் மற்றும் நிஷா கண்டித்ததாக தெரிகிறது. இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டு ஸ்ரீதர் தகராறு செய்துள்ளார். உடனே ஜோதிமலர் தனது மருமகனும் தமிழர் தேசம் கட்சியின் மாவட்ட தலைவருமான மௌலீஷ்குமாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். பின்னர் தனது ஆதரவாளர்களுடன் வந்த மௌலீஷ் தகராறு செய்த ஸ்ரீதரை தட்டி கேட்டுள்ளார். இதில் கைகலப்பு ஏற்பட்டதால் மௌலீஷ் தனது மனைவி, மாமியார் மற்றும் ஆதரவாளர்களுடன் சேர்ந்து ஸ்ரீதரை கடுமையாக தாக்கியுள்ளார். மேலும் ஆத்திரத்தில் பீர் பாட்டில் மற்றும் பெரிய கரண்டியால் கொடூரமாக தாக்கியுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த ஸ்ரீதரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் ஆறு பேர் கும்பலாக சேர்ந்து ஸ்ரீதரை அடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. பின்னர் தலைமறைவாக இருந்த மௌலீஷ்குமார், அவரது மனைவி நிஷாஸ்ரீ, மாமியார் ஜோதிமலர், நண்பர்கள் ஃபெலிக்ஸ், அரவிந்த் மற்றும் கோபிநாத் ஆகிய ஆறு பேரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் பிரியாணி கடை மற்றும் சாலை ஓர இட்லி கடை நடத்துவோர் இடையே தொழில் போட்டி இருந்தது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஹோட்டலில் ஏற்பட்ட தகராறில் சாலை ஓர கடைக்காரர் அடித்து கொலை செய்யப்பட்டதும் உறுதியானது.